ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ஒன்று சிலுக்கு வந்துருக்கேன் அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கே சஸ்க்ரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பற்றி உங்கள் ஃபோனுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனை வந்துடுவோம் நம்ம பார்க்க போகிற ட்ராக்ட்ரு நேம் பார்த்தீங்கன்னா மாஷே ஃபர்கியூஷன் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று டிஐ இந்த ட்ராக்டரோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி பவர் கொண்டுள்ள ட்ராக்டர் இந்த டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த டிராக்டரோட வண்டி நம்பர்னு பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி ஏழு இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கு டியூல் கிளஷ் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த ட்ராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் மணி நேரம் மட்டுமே ஓடிருக்கு இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்குது ஒரிஜினல் இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க டாப்பு பெட்டு எல்லாமே அவைலபிளாக உள்ளது இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு லட்சம் சொல்லியிருக்காங்க இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டி டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம் மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டே வட்டர் டெய்லர் எல்லாம் சேர்க்கிறதா நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்